அது என்னத்துக்கு நீ மாட்டுக்கு எதுக்கு அந்த சட்டி எடுத்து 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 நீ புழங்குனா?
மேலே மேலே சாமான்ல போடையிலேயே ஓட்டையா போயிடுச்சு.
ஓட்டையா நக்குச்சு.
ஆ.
போதுமா பாரு நக்கு.
பத்துல.
இந்த கரண்டில கிண்டு மையே. 7 கரண்டி போட்டு கிண்டுவியா? அத வைடி, இதுல வை.
கூட இருக்குது இல்ல, என்னவா வேலை? ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? இது என்ன இப்படி வச்சிருக்க?
என்ன அது இப்படி
இப்படிதான் வைப்பாங்களா குழம்பு?
ஏ போடுடி போடி.
அடியே, உனக்கு குழம்பு வைக்க தெரியல, சோறாக்க தெரியல, அடி ஒன்னைய கட்டியாவது வச்சுக்கிட்டா நான் அழுகுறேன்.
எம்மையே, நீ போறியா அப்ப மூஞ்சில ஊத்தவா?
இப்ப பெரிய பொறுத்த இழுத்து விட்டுருவேன். நீ என்ன குழம்பு வைக்கிற? உனக்கு குழம்பு வைக்க தெரியல.
அப்புறம் குழம்பு எப்படி எப்படி வைப்பாங்க குழம்பு?
இல்ல, இப்படிதான் வைப்பாங்களா?
ஆமா.
ஆ, சட்டி வைக்கிறத விட்டுட்டு சின்ன சட்டி வச்சா எப்படி குழம்பு வைக்க முடியும்?
இன்னும் இதோட இன்னும் எவ்வளவு அடி குழம்பு வைப்பாங்க?
நான் பெரிய சட்டி வச்சு வைக்கணும் முடியும். குழம்பு வைக்க தெரியாத அவளை கட்டியாந்து வச்சுக்கிட்டு நான் ஓரியாண்டுக்கிட்டு கிடக்கிறேன் ஒன்னிய.
ஆமா ஆமா.
அதான்.
இன்னும் நான் இல்லைன்னா நீ அவ்வளவுதான் எனக்கு.
என் மகனும் ஓரியாடுறேன், நானும் ஓரியாடுறேன். உனக்கு வந்து இந்த குழம்பு வைக்க தெரியாம நீ என்ன பழப்பு பொழைச்சிருக்கிற?
எம்மை போய் நானே டென்ஷன்ல இருக்க.
என்ன டென்ஷன்ல இருக்கிற?
மூஞ்சியோட ஓடி போயிரு.
என்ன டென்ஷன்ல இருக்கிற? ஒரு சோறாக்க தெரியல, ஒரு குழம்பு வைக்க தெரியல, என்ன வேலை செய்யற நீ? இழுத்து விட்டுறிய ஒழுங்கா.
இவ்வளவு குழம்பு வைக்கிறேன், உனக்கு வந்து குழம்பு இது.
ஒழுங்கா குழம்பு வைக்கணும், ஒழுங்கா சோறாக்கணும். இல்லைன்னா ரோட்டுக்கு கிழக்க கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன் நினச்சிக்கோ. ஆளை பாடுறா, சோறாக்குறதும் குழம்பு வைக்கிறதும் என்ன உனக்கு தெரியுது? நல்லா செய்ய, நல்லா பண்ணணும். ஆமாம், இல்லைன்னா சரியா இருக்காது.
அப்புறம் பாத்துக்கோ, என்ன அது சரியா இருக்காது.
அதான் சரியா இருக்காது. நல்லா செய்யணும், திருத்தமாக செய்யும். இல்லைன்னா அப்புறம் என் குணம் மாறிக்கும். போட்டு போடுறேன்.
குணம் மாறுற லட்சணம் மயிர பாரு குணம்.
இன்னும் இதை கூட சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா?
மூணு பயிர் போட்டா?
ஆ, ஒரு இருக்குது இருக்குது.
அரைச்ச மிளகாத்தூள் இருக்குதா இல்லையா?
எடுத்தாச்சா?
அரைச்ச மிளகாத்தூள் வேணா, நோனி மாதிரி அரைச்சி வச்சிருக்கலாம். அரைச்ச மிளகாத்தூள்.
அதான் மிளகாத்தூள் சூப்பராக தான் அரைச்சி வச்சிருக்கேன்.
அரைச்ச மிளகாத்தூள் வேணும். இந்த கரண்டில கிண்டு மையே. 7 கரண்டி போட்டு கிண்டுவியா? அதை வைடி, இதுல வை.
கூட இருக்குது இல்லை, என்னவா வேலை? என்ன வேலை செய்யற நீ? என்னைய வேலை வாங்கிக்கிட்டு.
போதுமா பாரு நக்கு.
பத்துல. அதான் அது கொஞ்சம் போட்டால் தான் நல்லா இருக்கும். சுருக்கணும்.
நக்கி பாரு மையே.
வரமிளகாத்தூள் போடணும்.
வரமிளகாத்தூள் எங்க?
அதில்
வரமிளகா மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் வாங்கி கொண்டு வந்து போட்டனே, எங்கடி அதெல்லாம்?
அதில் தாண்டி அதில் தாண்டி இருந்துச்சு.
எங்கன்னு கேக்குறேன்.
நான் என்ன
மசாலா டப்பா அங்க இருக்குடி, கண்ணு புடனில வச்சுட்டு பாக்குறியா? அங்க இருக்குது பாரு, அதை எடுடி. அதை பெருசா இருக்கு அதை. ஆ.
கண்ணு புடவையில இருந்தா நீ சோறு போடுவாடி போ. பாவம் என்னைய வச்சுக்கிட்டு.
என்ன காரமா இருக்குதா, காரம் கம்மியா இருக்குதா?
கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கணும். ஆ.
ஆ?
கொஞ்சம் சுருக்குன்னு வை.
கொஞ்சம் சுருக்குன்னு வைக்கவா?
ஆமாம் ஆமாம். சப்பத்தை குழம்பு வச்சா என்னவா இருக்கும்? நீ
வரமிளகா தூள் எங்க?
அதில்
வரமிளகா தூள்.
அதில் இருக்கு. நம்ம தூள் கொஞ்சம் போடு, நல்லா இருக்கும்.
ஏம்மா, அந்த உப்பு வேணாம் ஐயே.
ஆ.
அந்த உப்பு வேணாம். எங்கப்பா உப்பு டப்பா? அது என்ன நீ மாட்டுக்கு எதுக்கு அந்த சட்டி எடுத்து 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 நீ புழங்குனா?
மேலே மேலே சாமான்ல போடையிலேயே ஓட்டையா போயிடுச்சு.
ஓட்டையா நக்குச்சு.
ஆ.
சரி சாவா. நம்ம சாவரா.
இதுக்கு மேல பெருசா இல்ல.
அது குழம்பு வைக்கிற தட்டி பெருசுக்கு மேலே வந்து தட்டி எடுத்து.
பெரிய பெரிய சட்டியெல்லாம் ஆடு மாட்டுக்கு போட்டு விட்டு.
நீ குழம்பு வச்சோம்ல பெரியாணி கட்டின தட்டி எடுத்து.
அது என்னது என்ன நம்ம
எங்க இருக்கு? அந்த தட்டி வந்து கொடுமா, குழம்பு கீழே ஊற்று.
இப்ப கத்திரிக்காய போட்டா இப்ப பொங்கும் வேற சட்டி பொழந்துக்கிட்டு.
போட்டுக்கோ. ஏன் வா, அப்புறம் பேசணும். தட்டி எடுத்து கொடு. நான் முதவே வாங்கி போடுறேன், நான் வேற கீழே ஊற்றுது.
ஒண்ணு ஒண்ணா போடுமா?
இல்லப்பா, இது மாதிரியே ஈய சட்டி வேணும்ப்பா.
ஈய சட்டியில நம்ம ஈய சட்டி பொத்து பொத்துங்கிறேன் மேலே வச்சிடலாம்.
சின்ன வட்டாதான் இருக்கு.
இந்தா சாவா.
இல்லைன்னா விடு, அப்படியே தான் கொதிக்கட்டு விடு. வட்டாலாம் வேணாம். இந்த வட்டால மாத்தி நான் என்ன
கீழே கொதிச்சிருமா, வெந்துருமாடா?
சுண்ட சுண்ட அப்படியே வெந்துடும்.
பச்சையா இருக்குது.
இல்ல, ப்ளூ கலர் கத்திரிக்காய் தான். இன்னும் சும்மா நாலு போட்ட வாசம்.
இதுடா sathana கறி குழம்பு வைக்குது.
ஏ மகி, மகிழன், மகிழன் தங்க குட்டி.
நேரம் கறி குழம்புனா
என்னடி பண்ணுது?
தங்க பிள்ளை.
பேராண்டி என்னடி பண்ணுது?
ராஜா குட்டி, என் மயில் குட்டி, அச்சு குட்டி எங்க.